அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டம் முழுவதும் பார்க்கலாம். அப்படியே பழைய செடிகள் புது செடிகள் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துடலாங்க. நம்ம பல்லாவரம் சந்தையில் வாங்கின செடிகள் எல்லாமே வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அப்படியே ஒரு லைனாக பார்த்துட்டு வந்துடலாம். இதெல்லாம் பழைய செடிகள் தான், நல்லா வளர்ச்சியோடு இருக்காங்க. இன்றைக்கி உரம் கொடுக்கலான்னு தயார் பண்ணி வச்சுருக்கேன். உரங்கள் தான் இன்றைக்கி மாலை வேலை. அப்படியே வாங்க பார்க்கலாம். நம்ம கொய்யா மரத்தில் பிஞ்சுகள் எக்கச்சக்கமாக பூக்களும் பிஞ்சுகளும் இருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம அறுவடை கொடுப்பாங்கன்னு தெரியாது. லாஸ்ட் டைமும் அணில் வேட்டை பண்ணிட்டாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க மாதுளையும் பாருங்கள், எல்லாம் அணில் சாப்பிட்டுட்டு மிச்சம்தான் நமக்கு கிடைக்கிது. அவங்க கொஞ்சம் சைஸ் பெருக்க விட மாட்றாங்க. வராங்க, சாப்பிட்றாங்க, கிளம்பி போயிட்டே இருக்காங்க. அவங்க நம்ம பார்த்து அவங்கள என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, ரசிக்க தான் முடியும். நல்ல வளர்ச்சிங்க இந்த கொய்யா செடி. மொத்தம் நான் ஒரு 3-4 செடி வச்சுருந்தேன். 4ல் இந்த செடி மட்டும்தான் இப்போ பிஞ்சுகள் விட்டுருக்கு. 2 செடி காஞ்சிடுச்சுங்க வெயிலுக்கு. காஞ்சதுனால வருத்தப்படலைங்க. 4 செடியும் வச்சுட்டு மரத்தில் மாடியிலன்னும் பொழுது கொஞ்சம் கஷ்டம்தான் கொய்யா மரம்லாம் 4 செடி வைக்கிறது. சரி, அவங்களுக்கும் வேண்டான்னு போயிட்டாங்க போல் இருக்குங்க. அப்படியே பாருங்கள், இட்லி பூக்கள்லாம் நம்ம கட் பண்ணி விட்டு நல்லா தளிர் விட்டு வந்துட்டுருக்காங்க. சில கிளைகளில் பூக்கள் கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு சைடு ரோஜா, புதிய ரோஜா செடியுண்டு வரவு. நான் மொத்தம் எத்தனை செடின்னு கவுண்ட் பண்ணலான்னு மாடிக்கு 2 நாளாக போகிறேன். 2 நாளாக மறந்து மறந்து வந்துடுறாங்க. ஏன்னா டோட்டலாக நான் எத்தனை செடி வாங்கினேன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியல. ஏன்னா நான் 3 கடையில் வாங்கினேன். அப்படியே மொத்த மொத்தமாக வாங்கி காரில் அப்படியே ஏற்றிட்டோம். வீட்டுக்கு வந்த உடனேயே மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்பவும் நான் சரியாக எண்ண முடியல. நட்டதுக்கு அப்புறமும் 3 3 செடி 2 2 செடி நட்டிருக்காங்க. அதனால் கரெக்டாக எத்தனை செடி இருக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி என்னால் தனித்தனியாக வீடியோ போட முடியலங்க. ஒரு நாளைக்கு பொறுமையாக உட்காந்து ஒவ்வொரு தொட்டிலையும் எத்தனை செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் வரிசைப்படுத்தி காட்டுறேன் நான். ஏன்னா இப்போ நான் ட்ராவல்லாம் பண்ணிட்டு வந்து செடியெல்லாம் நட்டதுலேயே ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் டயர்டு குறைஞ்ச உடனே நான் அழகுபடுத்தி உங்களுக்கு வரிசையும் படுத்தி உங்ககிட்ட காட்டுறேங்க நான். இன்றைக்கி தான் ஃபுல் மாடி தோட்ட வேலை முடிஞ்சது. நேற்று வரைக்கும் கூட முடியலைங்க. இன்றைக்கி காலையில் என் பையனும் வந்திருந்தான். அப்படியே அவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தான். இன்றைக்கி பேரன் வரல, பையனும் நானும் தான் போயிருந்தோம் மாடிக்கு.
ஹஸ்பண்டுக்கும் டயர்ட் ஆகிடுச்சு, அவரும் வரல இன்றைக்கி மாடிக்கு. நானும் பையன் மட்டும் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருக்கோம். இன்னும் உரங்கள் கொடுக்கறதுக்கு அது ஒரு நாள் செய்யணும். இன்றைக்கி மாலை வேளையில் நம்ம நீர் உரங்கள் கொடுத்துடலாம். திட உரம் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் கொடுக்கலான் இருக்கேன் நான். ஏன்னா எல்லா செடிகளும் நல்லா வளர்ச்சி வந்துட்டாங்க. கத்திரி செடியெல்லாம் நல்லா பிஞ்சுகள் விட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் உரங்கள் கொடுக்கும்போது இன்னும் நல்ல சத்துக்களோட சைஸ் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். அதனால் இன்றைக்கி மாலை வேளையில் நம்ம உரங்கள் கொடுக்குற வேலை தாங்க முதல் வேலையாக இருக்குது. பன்னீர் ரோஸ்லாம் பாருங்கள், நம்ம வீட்டு பழைய ரோஜா செடி, லக்கி ரோஜான்னு சொல்லலாம். வாங்கி 3 வருஷம் இருக்குது. 3 வருஷமாகவே பூக்கள் கொடுக்காத நேரம் இல்லை. மழை சீசனில் நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க, வெயில் சீசனில் 1-2 பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் சொல்லவே முடியலங்க, அக்னி வெயில் மாதிரி ரொம்ப வெயில். நான் போயிட்டு பல்லாவரம் சந்தையில் வாங்கிட்டு வந்த செடிகளே வந்து எல்லாமே வந்து மொட்டோடு அப்படியே சாஞ்சி சாஞ்சி இருக்காங்க. காரணம் அடிக்கிற வெயில் அப்படி அடிக்குது. நான் இத்தனைக்கும் வந்து நிழல் பாங்கான சன்சைட் கீழே தான் வச்சுருக்கேன். ஆனால் ஒவ்வொரு வெயிலுங்க சென்னையில், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும். நிறைய மொட்டுக்கள்லாம் தலைகீழ சாஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். சில செடியெல்லாம் வாடியே வாடிருக்காங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தளிர் வைக்க பார்க்கணும். பழைய செடிகள்லாம் நல்லா தளிரோடு நல்லா இருக்காங்க. புது செடிகள் மட்டும் நம்ம வந்த உடனே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால ஒரு 4-5 செடி கொஞ்சம் மொட்டுக்கள்லாம் அப்படியே கருகிற ஸ்டேஜில் வந்துட்டாங்க. அவங்கள அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு நம்ம அடுத்து நம்ம வந்து பராமரிக்கணுங்க. ரோஜா செடி பராமரிக்கிறது ரொம்ப சுலபந்தான். தேவையான அளவு உரங்களும் தேவையான பராமரிப்புமே போதுமானது தான். ரோஜா செடியில் திருப்தி நோய் தான் வரும், மற்றபடி வேறு எதுவும் பெருசாக வர்றது கிடையாது. அதான் இலை சுருட்டல். அந்த திருப்தி நோய் ஆரம்பத்திலே பார்த்து நம்ம கண்ட்ரோல் பண்ணியாச்சுன்னா ரோஜா செடிக்கு மற்ற பூச்சி தாக்குதல் வராதுங்க. இதெல்லாமே புது செடிகள் தான், ரோஜா செடிகள். ஒரே லைனில் கொஞ்சம் வச்சுருக்கோம். அடுத்து நம்ம கத்திரி செடிக்கு ஆப்போசிட்லேயும் கொஞ்சம் வச்சுருக்கோம். Not rose, paneer rose, Kashmir ரோஸ்னு நல்லா பெரிய பெரிய செடிகள்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வாட்டர் கேனில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஆனால் சொன்னால் நம்ப மாட்டோம் நம்ம, அவ்வளோ வெயில் அடிக்குது. ஆனால் பாருங்கள், காற்றும் ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது காலை 10:30 மணிங்க. இன்றைக்கி சண்டேன்றதுனால பையன் கொஞ்சம் லேட்டாக எழுந்தான். காஃபியெல்லாம் சாப்பிட்டுட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு தான் மேலே போனோம். அப்படியே பஞ்ச் பூக்களில் 3 செடி வாங்கினேன். அதில் 2 செடி கிளையோடு உடஞ்சிடுச்சுங்க. இந்த ஒரு செடி, இன்னும் ஒரு செடி மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கு. நம்ம ரேட் அதிகம்னு ஒன்றும் சொல்லவே முடியாதுங்க. இவ்வளோ பெரிய செடி தான் 150 ரூபாய். தொட்டி மட்டும் நான் மாற்றிருக்கேன். அவங்க தொட்டியோடு கொடுத்துருந்தாங்க. நல்ல சைஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய செடின்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்ல ஹைட்டு தான். நம்ம கவரில் வாங்கினதுக்கும் தொட்டியில் வாங்கினதுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. இது ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டியிருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நம்ம எப்படின்னா ஓரிரு நாள் அதை கட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருக்க மாதிரி நம்மக்கிட்ட பஞ்சாக வருமானது நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும்.